பணத்தட்டுப்பாடு தீரும், முதலீடுகள் கிடைக்கும், மன அழுத்தம் குறையும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
எதிரிகளால் இருந்த பிரச்சனை போயிடும். ரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுல இருந்த பிரச்சனையெல்லாம் தீந்துடும்.
விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். கடகராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகிறது.
எந்த விஷயத்துலையுமே இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்துட்டால் போதும். பெரிதளவு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 9ஆம் யாரையும் பகச்சிக்க வேண்டாம். உயரதிகாரி நிச்சயம் ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவாங்க. சகாக்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் இவங்க வேலையில் கவனமாக இருந்தால் போதும்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
கடகராசிக்கு குரு வந்து 12ல் வர்றார். ஆனால் 6க்கும் 9க்குரிய குரு 12ல் மறையிறது விசேஷம்.
6க்கு 9.
அது வந்து ரொம்ப ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதனால் குரு அதே சமயம் 12ல் மறைஞ்சாலும் கடகத்துக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடத்தை பார்க்குறனால எதிரிகளால் இருந்த பிரச்சனை போயிடும். அடுத்தது தேக ஆரோக்கியம் நன்மை ஏற்படும். ஏன்னா 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் தெம்பு வந்துடும். அடுத்தது ரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுல இருந்த பிரச்சனையெல்லாம் தீந்துடும். பணத்தட்டுப்பாடு தீரும், முதலீடுகள் கிடைக்கும், மன அழுத்தம் குறையும். அதே சமயம் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கடகராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தொலைஞ்சு போகிறதுக்கோ திருடு போகிறதுக்கோ சான்சஸ் உண்டு. கடகராசிக்காரர்கள் வீட்டில் லாக்கரை வைக்கிறதோட பேங்க்கில் போய் சேஃப்டி பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. தஸ்தாவேஜுகள், டாக்குமெண்ட்டு, நகைகள், வைரங்கள்லாம் இருக்கக்கூடிய கடகராசிக்கார என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதெல்லாம் இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக லாக்கரில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இருக்கிறவர்கள்.
பயணங்கள் சமயத்தில் பொருள் விரயம் காணப்படுகிறது. அதனால் எல்லாமே ஆன்லைனில் கிரெடிட் கார்டிலலாம் வச்சுக்கிறது. அதே போல் இந்த ஆன்லைனில் யாராவது வந்து ஏதாவது சொல்கிறாங்க நம்பி ஏமாந்துடாதீங்க. ஆலங்குடி குருஸ்தலம் ரொம்ப முக்கியம். கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் அதிகமானாலும் எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் கிடைச்சாலும் தேகாரோக்கியத்திற்காக டாக்டர்கள் சொல்லக்கூடிய அட்வைஸை எடுக்கக்கூடிய கடகராசிக்காரங்க தெம்பாயிடுவீங்க. அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு தெம்பாகக்கூடிய அமைப்பு நிச்சயம் ஏற்படும்.
கடகத்துக்கு 12ஆம் வீட்டில் குரு, கடகத்துக்கு 6 குடையவன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். மேஷத்தை போலவே விபரீத ராஜயோகம் குரு தர ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும்? குருவுக்கெல்லாம் ஒரு மூடு வந்து பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அப்படி பிளஸ் பண்ணுவார். ஏன்னா குரு ஆச்சு அவர். குரு வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு உலகத்தை உருவாக்கி கையில் கொடுத்துருவார், போய் வாழ்ந்துக்கோ போன்னு.
ம்.
குரு வந்து சும்மா பொருட்கள் தர மாட்டார், ஒரு உலகத்தை உருவாக்கி தந்துடுவார்.
ம்.
அதுதான் குருவோட ஸ்டைல். ஸோ குரு 12ஆம் வீட்டிலிருந்து சுப குருவாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். ப்ரமோஷனை கொடுத்து உட்கார வச்சு ஒரு சீட்டு போட்டு ஏசி போட்டு உட்கார வச்சு ஜம்முன்னு இந்தா உட்காந்துக்கோ, இனிமேல் நீ தான் லீடர்.
அதனால தான் குரு வந்தாலே எல்லாருமே ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவாங்க போல இருக்கு.
எஸ், கடகராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகிறது. 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் இந்த 2.5 வருஷமும் இந்த அஷ்டம சனியால் எங்கெங்கெல்லாம் நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அதெல்லாத்தையும் செட்டில் பண்ணி விடுவார். 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால மூழ்கி போனதெல்லாம் இது பண்ணுவார். 4 இஎம்ஐ கட்டல சார், நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிட்டான் வீட்டில், நோட்டீஸ் எல்லாம் கிழிச்சு எல்லாம் நல்லபடியாக திரும்ப வீடு ரெக்கவர் ஆகிடும்.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு தரும் அற்புத பலன். 12ல் குரு வரும்போது இல்லற வாழ்க்கையில் இன்பம்.
ம்.
நானும் என் ஒய்ஃபும் கல்யாணம் பண்ணதுலேருந்து நாங்கள் வெளியே போனதே இல்லை அப்படின்னா நீங்கள்லாம் இப்போ ஃபஸ்ட் ஹனிமூனோ செகண்ட் ஹனிமூனோ அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து லவ் பண்ண ஆரம்பிப்பீங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணுவார் குரு. அவரோட ஸ்டைலில் எல்லாத்தையும் என்ன 12ஆம் வீட்டை சரி பண்ணி தருவார். இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவார். இப்போ மாடர்ன் யுகத்தில் என்னன்னா நம் வாழ்வை ரசிப்பதே இல்லை. யாராவது இல்லற வாழ்க்கை சந்தோஷம், குழந்தையோட மகிழ்ச்சி, ஒய்ஃபோட இன்றைக்கி சண்டே ஸ்பெண்ட் பண்ணேன்னா சொல்கிறதில்ல. வாட்ஸ் your program? ஒரு ப்ரோக்ராமும் வேணாம். வீட்டில் உட்காந்து மருதாணிலாம் வச்சு விட்டு குழந்தைங்களுக்கு நெயில் பாலிஷ்லாம் வச்சு விட்டு அதை சந்தோஷம்னே நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம்.
ம்.
மாலுக்கு போகிறோம், செலவு பண்ணுறது தான் சந்தோஷம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
வீட்டில் தான் இருக்குது சந்தோஷம். அது எத்தனை பேருக்கு புரியுது? அது புரியிறப்போ உனக்கு ஒன்றும் வியாதி வந்திருக்கும், இல்லை எல்லாத்தையும் தொழிலில் இழந்திருப்பாங்க.
உண்மை.
அப்போ தான் இதெல்லாம் அந்த உண்மையெல்லாம் புரியும்.
இந்த கடகராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் வந்து இப்போ இவ்வளோ நாள் 11ல இருந்து நிறைய நல்ல மாற்றங்களை கொடுத்துருந்தாலும் அஷ்டம சனி தாக்கத்தால் பெரிதளவு அவங்க அதை இது பண்ணிக்க முடியல. பட் இப்போ வந்து 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரார். அதனால் வந்து தேவையற்ற வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள், மறைமுக எதிர்ப்புகள், குடும்பத்தால் நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எந்த விஷயத்துலையுமே இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்துட்டால் போதும். பெரிதளவு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 9ஆம் இடத்துல சனி போயிடுச்சு. அதனால் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ, வியாபாரிகளுக்கு,
வியாபாரிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை போடுறது ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. நிச்சயம் ஓரளவுக்கு அவங்க இருக்கிற விஷயத்த கொஞ்சம் அப்படியே பண்ணிட்டு போனால் போதும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு,
உத்தியோகஸ்தர்களுக்குன்னா யாரையும் பகச்சிக்க வேண்டாம். உயரதிகாரி நிச்சயம் ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவாங்க. சகாக்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் இவங்க வேலையில் கவனமாக இருந்தால் போதும்.
அரசியல்வாதி,
அரசியல்வாதிகளுக்கு தலைமையை அனுசரித்து போகணும். வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம் உண்டு.
மாணவர்கள் சார்.
மாணவர்கள் வந்து படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவாங்க. சோம்பேறித்தனத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
ஓகே சார். கலைத்துறையினருக்கு.
கலைத்துறையினருக்கு அவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதை பற்றி அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் அளவுக்கு மீறி எதிலுமே செயல்படக்கூடாது.
ஓகே, இப்போ இவங்களுக்கான பரிகாரம் சார்.
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதி வழிபடுறது. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம், கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலில் வியாழக்கிழமையில் அன்னதானம் பண்ணுறது, இல்லை லட்டு தானம் பண்ணுறது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை லட்டு தானம் பண்ணுறது. ஆனால் இவங்க சாப்பிடக்கூடாது அந்த லட்டு தானம் பண்ணுறது சிறந்த பரிகாரம்.
ஓகே.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.